அல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Kirubai Jesus Ministries முகாந்திரமாய் இந்த 3 நாளும் கர்த்தர் தாமே எங்களுக்கு ஒரு வல்லமையான ஒரு அபிஷேகமான ஒரு உபவாச பிரேயரை கர்த்தர் தாமே இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதுக்காக நாங்கள் கர்த்தருக்கு ஊழியக்காருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய கிராமங்களுக்கு வந்து நாங்கள் கடந்து சென்றோம். விசுவாசப்பட்டி, மக்னூர்பட்டி, நேதாஜி நகர் இப்படி நிறைய கிராமங்களுக்கு கடந்து சென்று நிறைய கிராம ஊழியங்களை செய்ய கர்த்தர் தாமே எங்களுக்கு கிருபை செய்தார், எங்களுக்கு உதவி செய்தார். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆராதனைகள், நல்ல ஒரு பாடல்கள், நல்ல ஒரு மெசேஜ் பாகங்கள், ஒரு சந்தோஷங்கள், அநேக நிறைய பேர் ஆத்மாக்கள் வந்தாங்க, நிறைய விடுதலை பெற்றுக்கொண்டாங்க. கர்த்தர் தாமே சொல்ல முடியாத நிறைய அற்புதங்களை செய்தார். நிறைய பேருக்கு பிசாசு கட்டுலேருந்து விடுதலை கொடுத்தாரு. நிறைய பேருக்கு பில்லி சூனியம் கட்டுகள்லேருந்து கர்த்தர் தாமே ஒரு விடுதலை கொடுத்தாரு. அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த இடத்துல தாமே கர்த்தருடைய ஒரு பிரசன்னமும் ஒரு மகிமையை நாங்கள் அந்த 3 நாள் உணர்ந்தோம். கர்த்தர் தாமே எங்களுக்கு எண்ண முடியாத ஒரு அபிஷேகமான கர்த்தர் தாமே ஒரு நிறைய ஒரு கர்த்தர் தாமே என்ன பண்ணுறாருன்னா எங்களுக்கு சொல்லவே முடியல. அவருடைய நன்மைகள் சொல்ல எங்களுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தர் தாமே இங்கே வந்த பிறகு பாருங்களேன், எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் எங்களால் சொல்லவே முடியல. நாங்கள் எங்கள் லைஃப்பில் இருக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை இந்த இடத்துல தாமே கர்த்தர் கிருபை மூலமாக எங்களுக்கு கர்த்தர் தாமே இந்த நேரத்தில் கொடுத்துருக்காரு. அது கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் கூட ஒரு சிறிய ஒரு பாடல் தாமே எங்கள் மத்தியில் அவங்க பாடுவாங்க.
கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான். என் வாழ்வினில் உம்மை நினைத்தேனே, என் ஏசையா உம்மை மறவேன் நான். என் வாழ்வினில் உம்மை நினைத்தேனே, என் ஏசையா உம்மை மறவேன் நான். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கன்மலையும் மீட்பரும் நீர்தானையா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கன்மலையும் மீட்பரும் நீர்தானையா. கன்மலையும் மீட்பரும் நீர்தானையா. உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான். என் வாழ்வினில் உம்மை நினைத்தேனே, என் ஏசையா உம்மை மறவேன் நான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.